அவனருளாலே அவன்தாள் வணங்கி. அனைவருக்கும் வணக்கம். Kongu நாட்டின் சுக்கிரத்தலம் என்று போற்றப்படக்கூடிய சைவ வைணவ ஒற்றுமைக்கு பெரும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய அருள்மிகு அபிஷேகவல்லி தாயார் உடனமர் ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகுராஜ பெருமாள் திருக்கோவில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் மேற்குப்பதி கிராமம் அபிஷேகபுரம் என்னும் ஊரில் எழில்மிகு தோற்றத்தில் அமைந்துள்ளது. இந்திரனது ஐராவதம் தனது சாபம் நீங்க பெற்ற தலம் என்னும் சிறப்புக்குரியது இத்தலம். அத்தகைய சிறப்புக்குரிய இக்கோவில் புனரமைப்பு திருப்பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று வருகின்ற ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், அதாவது செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள் கன்னியா லக்னத்தில் கூனம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம் Kongu மண்டல குலகுரு ஐம்பத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ ராஜ சரவண மாணிக்கவாசக சுவாமிகள் சீரிய தலைமையில் நடைபெற உள்ளது. எனவே வாய்ப்புள்ள அனைவரும் கலந்து கொண்டு பரம்பொருள் அருள் பெற வேண்டுகின்றோம்.